எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னுடைய கார்னா ரொம்ப பிடிக்கும். குடும்ப பிரச்சனை காரணமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் இந்த காரை நான் எடுக்கவே இல்லை. என்னுடைய வீட்டில் வந்து அப்படியே நிப்பாட்டி வச்சுருந்தது. கீழே வந்து தரையில் இருந்த மண் பார்த்தீங்கன்னா கிணத்து மண், அதனால் டயர் ஃபுல்லுமே உள்ள வண்டியே இறங்கிருச்சு. ஆக்சுவலி பக்கத்தில் கோழியெல்லாம் வளர்த்து வச்சுருந்ததுனால அந்த இடத்துல இருந்த எலி ஃபுல்லாக என்ன பண்ணிருச்சுன்னா கார் வயர் எல்லாத்தையும் கடிச்சு எடுத்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் வயர்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவோடு தான் போயிருந்தோம். எல்லா வயரையும் கடிச்சிருச்சு. பேட்ரி மட்டும் நம்ம புதுசு மாற்றுற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே நின்ற வண்டி இது. ஆக்சுவலி வண்டியை வந்து வேறு யாராவது இருந்தாங்கன்னா மெக்கானிக்கை கூப்பிட்டு தான் வண்டியை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நம்ம அப்படி பண்ணுறது கிடையாது எப்பயுமே. ஏன்னா நம்ம வண்டியோட கண்டிஷன் நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ பேட்ரி மட்டும் புதுசு வாங்கிட்டு வந்துட்டு தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்து கூலண்ட் ஆயிலுக்கு பதிலாக தண்ணி பாட்டில் ஊற்றிட்டு வண்டியில் இன்ஜின் ஆயில் மட்டும் செக் பண்ணிவிட்டு வண்டியை அப்படியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. இப்போ இந்த வண்டியை நம்ம எங்கே கொண்டு போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மேலமடை பக்கத்தில் இருக்கிற வாஷ் கம்பெனி, அதாவது கார் வாஷ் ஒன்று இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய வாகனத்தை எங்கேயுமே சர்வீஸ் கொடுக்க மாட்டேன். அப்படி கொடுக்கறதா இருந்தால் ஒரே இடம் பார்த்தீங்கன்னா மேலமடை பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க்குக்கு பேக் சைடில் இருக்க சர்வீஸ் சென்டர் ஒன்று தான். எதுக்காக அங்கே விடுறோம் அப்படின்னா வண்டியோட சர்வீஸ் வந்து நல்லா மெயின்டெனன்ஸாக இருக்கும். அவங்கக்கிட்ட கிளியராக வந்து வேலை பார்த்து வச்சுருப்பாங்க. ரெண்டாவது கார் நிப்பாட்டுறதுக்கான இடமும் அதிகமாக இருக்குது அங்கே. அங்கே தான் இப்போ இந்த வண்டியை கொண்டு போக போகிறோம். வண்டியை வெளியே எடுக்கிறதுக்கு 4 டயருக்கும் காற்று தேவைப்படும் கண்டிப்பாக. ஸோ வண்டி ரொம்ப நாள் பதிஞ்சிருந்தது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஆல்ரெடி இதே வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். காருக்கு வந்து டயருக்கு காற்றடிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரியான மிஷின்ஸ் வச்சா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஏன்னா இந்த மிஷின் வந்து நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டான விஷயம். நம்மளுடைய வண்டிக்குள்ளே எப்பயுமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பஞ்சர்னா கூட நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காற்று அடிச்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு வண்டியை மூவ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சிக்கு கை கொடுக்கும். உங்களுடைய வாகனத்தை நீங்கள் அதிகமாக நேசியுங்கள். என்ன ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய வண்டி உங்களுக்கு கை கொடுக்கும். எதுக்காக நான் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன ஃபால்ட்டுனா கூட யாரையாவது கூப்பிட்டு அவங்கள வச்சுதான் வேலை பார்ப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வாகனத்தை நீங்களே ட்ரை பண்ணி ரிப்பேர் பண்றதுக்காக பழகிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு எமர்ஜென்சிலையும் நீங்களே கை கொடுத்து வெளியே வந்துக்கலாம். அடுத்தவங்க வந்துதான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற சூழ்நிலை இருக்கும்போது எந்த ஒரு அசம்பாவிதம் வேணும்னாலும் நடக்கலாம், இல்லை காலதாமதம் ஆகலாம். அடுத்தவங்களை விட்டு நம்ம காத்திருக்கிறத விட நம்மளுடைய வேலையை நம்மளே பார்த்துக்கிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம நகல்றதுக்காக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வாகனம் உங்களுடைய உயிரை காப்பாற்றுற ஒன்று. அந்த வாகனத்தோட நீங்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வாகனம் வந்து வெளியில் போகும்போது வரும்போது உங்களுக்கு கை கொடுக்கும். வாகனத்தை எப்பயுமே உங்களுடைய கையில் வச்சிருக்க மாதிரியே அடுத்தவங்க வச்சுருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. யாராவது கடன் கேட்டாலோ ஓசி கேட்டாலோ வாகனத்தை வந்து எக்காரணம் கொண்டும் நீங்கள் கொடுத்து விடாதீங்க. அதுவும் நீங்கள் பயன்படுத்துகிற சொந்த உபயோக வாகனத்தை வந்து அடுத்தவங்களும் கொடுக்கவே கொடுக்காதீங்க. எதுக்காக அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அந்த வாகனத்தை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி மற்றவங்க பயன்படுத்த மாட்டாங்க. இந்த வாகனம் இத்தனை நாள் இங்கே நின்றுமே என் கைக்கு உடனே ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா அதுக்கு காரணம் வண்டியை நான் யாரையும் ஓட்ட விட மாட்டேன். வண்டி எப்பயுமே என் கையில் மட்டும்தான் இருக்கும். வண்டி அப்படி ஓட்டலை அப்படின்னா ஒரு இடத்துல நிப்பாட்டியோட வச்சிருவானே தவிர யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
வண்டி யாராவது ஓட்டுறேன்னு வந்து கேட்டாங்கன்னா கூட இல்லை இருக்கட்டும் நானே டிரைவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னுடைய சொந்த வண்டியை நான் தான் டிரைவ் பண்ணுவேன். இது வரைக்கும் வண்டியை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது கூட யாருமே இல்லை, என்னுடைய நண்பர் மட்டும்தான் இருந்தார். அவர் ஒருத்தர் மட்டும்தான் கூட கூப்பிட்டு போனேன். என்னுடைய பைக்கை வந்து அவர் ஓட்டிட்டு வந்துட்டார், காரை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வண்டியை வந்து நம்ம சர்வீஸ் விட்டதுக்கப்புறம் அந்த வண்டியில் என்னென்ன ஃபால்ட் இருக்குன்றதை சின்ன சின்ன விஷயமா நம்ம பார்த்துக்கலாம். எடுத்த உடனே நீங்கள் மெக்கானிக் ஷாப் கொண்டு போய் நிப்பாட்டினீங்கன்னா வண்டியோட கண்டிஷனை பார்த்துட்டு இந்த வண்டிக்கு இவ்வளோ ஆகும்னு சொல்லி நம்ம தலையில் கட்டிடுவாங்க. ஸோ வண்டியை வந்து எப்பயுமே நீங்கள் உங்களுடைய ட்ரையல் பேக்குக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு நம்ம மனசுக்கு இது சரின்னு பட்டுது அப்படின்னா அதுக்கப்புறம் தாண்டி தான் நீங்கள் மெக்கானிக் ஷாப்பில் போய் வண்டியை வந்து ஒப்படைக்கணும். ரெண்டாவது, மெக்கானிக் ஷாப்பில் வண்டியை ஒப்படைக்கிறதா இருந்தால் வண்டியோட கண்டிஷனை பொறுத்து எவ்வளோ நேரத்தில் எடுப்பீங்களோ அவ்வளோ நேரத்தில் எடுத்துருங்க. விட்டீங்கன்னா ரொம்ப நாள் கடந்து போச்சுன்னா வண்டியோட கண்டிஷன் நார்மலாக இருக்காது, எப்பயும் போல் வேறு மாதிரி ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சு. என்னுடைய அனுபவம் இதுதான். எப்பயுமே வாகனத்தை வந்து நம்ம அடுத்தவங்க கையில் கொடுத்து அதை டெஸ்ட் டிரைவ் பார்க்க சொல்கிறது, அதை பற்றி செக் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து நீங்களே வண்டியை சர்வீஸ் விடுற இடத்துல இருந்து மெக்கானிக் ஷாப்ல இருந்து எல்லாத்துக்கும் நீங்களே பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த வாகனத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். எந்த இடத்துக்கு நம்ம போனாலும் தைரியமாக நம்மளுடைய வாகனத்தை நம்மளே இயக்கிக்கிட்டு போகிறத வச்சு திருப்பி ரிட்டனும் அதே மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்கும். இப்போ நம்ம வண்டியை வாட்டர் சர்வீஸில் விட்டாச்சு. மேலமட பைக்குக்கு பின்னாடி இருக்க சென்டரில் விட்டுருக்கோம். வண்டியை ரெடி பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வண்டியை நாளைக்கு நான் டெலிவரி எடுக்க வரும்போது உங்களுக்கு ஒரிஜினல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வண்டி எந்த அளவுக்கு கிளியராக சர்வீஸ் பார்த்துருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். வாகனம் பற்றிய எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம்.